அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நாம நிறைய காரியங்கள் பிரியப்படுறோம். எப்படி? நம்ம வாழ்க்கை எப்பொழுதும் ஆரோக்கியமா இருக்கணும். கரெக்ட். அப்படி பிரியப்படுவது தப்பே கிடையாது. ஆரோக்கியமான வாழ்க்கை நிறைய பேர் ஆசைப்படுகின்ற ஒரு காரியம். என்ன, இன்னைக்கு ஆரோக்கியம் இல்லாம அநேகர் வியாதிகளோடு இருக்கிறோம். அப்போ இந்த வியாதிகள் எல்லாம் இருந்து விடுதலை பெற்று நாம் ஆரோக்கியத்தோடு வாழணும், அதுவும் ஆயுள் பூராக ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லி நாம பிரியப்படுவது தப்பு கிடையாது. நமக்கு தேவை என்ன? ஆரோக்கியமான வாழ்க்கை. நம்முடைய ஆயுள் பூராகவும் நாம் ஆரோக்கியமாக இருக்கணும். இது நம்முடைய வாஞ்சை. இதே போன்று இன்னொரு வாஞ்சை என்ன? நாம எல்லா வேளையிலும் ஆசிரோடு இருக்கணும், ஆசிரோடு வாழணும். இது தப்பான எண்ணம் கிடையாது. நாம போகின்ற இடத்திலும் வருகின்ற இடத்திலும் நமக்கு பாதுகாப்பு வேண்டும். நாம எங்கு போனாலும் என்ன காரியத்தில் இறங்கினாலும் நமக்கு ஆசீர் வேண்டும். நாங்க செல்லுகின்ற காரியங்கள் எங்களுக்கு வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும். இப்படி எல்லாம் நாம ஆசைப்படுகிறோம். ஆசைப்படுவது தப்பு கிடையாது. ஆனா இவையெல்லாம் தானாகவே நமக்கு, நாம கேட்காமலேயே நமக்கு கொடுக்கப்படுமாக இருந்தால் அதை விட ஆசீர் நமக்கு ஏதும் உண்டோ? அப்படியான ஆசீரை நாம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நாம ஒரே ஒரு காரியத்துக்காக மட்டும் ஆசைப்பட்டால் போதும் அப்படின்னு இன்னைக்கு மொத வாசகத்துல சாலமோன் ராஜா சொல்றாரு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நீங்க உங்களுக்கு என்னெல்லாம் விருப்பமாக இருக்கின்றனவோ அவற்றை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொண்டு இருக்காமல் நீங்க இந்த ஒரு காரியத்தை மாத்திரம் கேட்டு பாருங்கள் தெய்வத்திடம். அந்த காரியம் உங்களுக்கு கிடைக்குமாக இருந்தால் நீங்க ஏங்குகின்ற அத்தனையும் உங்க வாழ்க்கையில வந்து சேரும். அது என்ன அந்த காரியம்? அவர் சொல்றாரு, நீங்க ஞானத்திற்காக ஆசைப்படுங்கள். இப்போ ஞானம் அப்படின்னா என்ன? அறிவை தாண்டியதுதான் ஞானம். அறிவை தாண்டியது ஞானம் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நம்முடைய அறிவு திறனை தாண்டி இருக்கக்கூடிய ஞானம். அந்த ஞானத்தின் மூலமாக வர்ணிக்கப்படுவது கடவுள். நம்மை படைத்த கடவுள். நம்மை படைத்த கடவுள் தான் நமக்கு ஞானமாக இருக்கிறார். அந்த ஞானத்தை நாம் வேண்டி ஆசைப்படுகின்ற பொழுது அவர் நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்கும் பட்சத்தில் அந்த ஞானத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் வேண்டி ஆசைப்படுகின்ற அத்தனையும் ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆசீர் மேல் ஆசீரான வாழ்க்கை, நாம் எதிர்பார்க்கக்கூடிய போக்கிலும் வரத்திலும் இருக்கக்கூடிய பாதுகாப்பு, போகின்ற இடங்களில் எல்லாம் வெற்றி, இவையெல்லாம் தானாக வந்து சேரும். அப்படி தானாக வந்து சேருகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை இன்றில் இருக்கும் நிலையிலும் பார்க்க மிக மிக சிறப்பான ஆசிரை கண்டு சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழும். ஆமென்.